Hi, hello, hi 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 hi. நீங்கள் பைரவரா? நீங்கள் காசியில் இருக்க பைரவரா? கால பைரவரா? ஹாய், கியூட் கியூட்மா, கியூட், நைஸ். உங்க name?
Marley.
Marley, oh God. Good. Good. Grandma, hello சொல்லுங்க. Hi. Hi, hello, hello. தொடக்கூடாதா? அவங்க டச் பண்ணக்கூடாதா? No touch. Very nice. உங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் வேணுமா? Snacks. You give snacks. You are friendly. I am <laughs> உங்க ஃப்ரெண்டா இவங்க? You like it? You like it? அருமையா இருக்காங்கல்ல. காலையில அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? அவங்களும் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட வந்திருக்காங்க. இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கான். நல்ல அவங்களுக்கு என்ன பைரவர்னா நல்ல ஸ்மெல் பண்ணுவார்ல மோப்பம். அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணுமா? என்ன ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்க போறீங்க அப்படின்னு பார்க்க வந்திருக்காங்க. இவ்வளோ இவ்வளோ வெரைட்டி ஸ்நாக்ஸ் பாருங்களேன், நல்லா இருக்குல்ல, எம்மியாக இருக்கு பாருங்க. திரும்ப இவ்வளோ கல்லாம் பாருங்க, எல்லாம் பிங்க் கலர், அட்ராக்டிவ் கலர் இல்லை, வெரி நைஸ் இல்லை, சூப்பர். இங்கே பாருங்க, நம்ம கடல்ல இருக்க நண்டு மாதிரி, இறால் மாதிரி, ப்ரான் மாதிரி என்னென்ன வெரைட்டி இருக்கோ, சிக்னிஸெல்லாம் எவ்வளோ வெரைட்டி இருக்கு பாருங்களேன். வெரி நைஸ் இல்லை, அற்புதமாக இருக்குது. அவங்க ஸ்மெல் பண்ணிகிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு கிடைக்குமா அவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டே இருக்காங்கல்ல. வெரி நைஸ். பாருங்க, வாங்க வாங்க வாங்க. ஓ, சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே. நல்லா இருக்குல்ல, நைஸ் இல்லை. ஃப்ரெண்ட்ஸோட ஒருத்தர் ஒருத்தரோட மீட் பண்ணுறாங்க, ஹாய் சொல்கிறாங்க, ஹலோ சொல்கிறாங்க. சாட்டர்டே சண்டேல தானே பசங்களுக்கு பர்ச்சேஸ் டைம், என்ன வேணால் பர்ச்சேஸ் பண்ணலாம்ல சார். ஷாப் இருக்குல்ல, ஷாப்பில் என்ன பர்ச்சேஸ் பண்ணுறாங்க பார்ப்போமா அதுக்குள்ளே போய். வெரி குட், வெரி நைஸ் இல்லை. இது வந்து கீழே அண்டர் கிரவுண்டில் வண்டியெல்லாம் நம்ம எடுக்கலாம், கீழே இறங்கி போகலாம். இது கார் பார்க்கிங் இடம். இதுக்குள்ளே போயிட்டு நம்ம என்ன பர்ச்சேஸ் பண்ணலாம்? காய்கறி வேணுன்னா காய்கறி, பழங்கள் வேணுன்னா பழங்கள். படா படா ஷாப் இல்லை, என்ன வேணுமோ எல்லாம் சீப் இல்லை, எல்லாம் சீப் ஐட்டமாக ஒரு ரெட் கலரில். நம்ம இந்தியாவிலையும் அப்படி தானே, சீப் ஐட்டம்னா ரெட் கலர் வாங்கிட்டானா? ஏ பாரு, இதில் என்னென்ன காய்கறி சீப்புன்னு பாருமா. காய்கறி ஒரு காய் கூட வீட்டில் இல்லை. தேவா ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமையாக இருக்கு.